Sheelu கிச்சன்லேருந்து இன்றைக்கி prawn biryani பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Prawn வச்சு நான் ஒரு பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு நான் இந்த கிளாஸுக்கு வந்து ஒன்றே டம்ளர் அரிசி, பாசிமதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி. இப்போ இது வந்து நான் கால் கிலோ ப்ரானும் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி பொடி எடுத்து வச்சுருக்கேன் நான் ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு உண்டான பொடி வந்து நான் ஏலக்காய், கிராம்பு, பட்டை நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு. ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸு. தாளிப்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பழைய அரிசி. ப்ரானுக்கு வந்து நம்ம மசாலா தடவி வச்சுருவோம். இதில் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி பொடி ஒரு அரை ஸ்பூனு, ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து அதை ஊற்றிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். நம்ம நல்லா பெரட்டிடுவோம். பெரட்டி வச்சுருவோம், ஊறட்டும் நல்லா. பெரட்டி இப்படி மூடி வச்சுருவோம். இது கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
prawn biryani பண்ணுறதுக்கு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. மசாலா தடவுன ப்ரானை வந்து ஒரு அரை வேக்காடாக வே வறுத்து எடுத்துக்கிறேன் நான். எண்ணெயில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கோல்டன் கலராக வதக்கிக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கோல்டன் கலராக வதங்கிருச்சு. ஒரு தக்காளி பழமாக நறுக்கி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு புதினா மல்லியை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. காஷ்மீர் சில்லி பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு பிரியாணி பொடியை சேர்த்து பச்சை வாடை போகிற முடியும் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா பச்சை வாடை போயிருச்சு. பிரியாணிக்கு வந்து பாதாம் பருப்பு அஞ்சு, முந்திரி பருப்பு அஞ்சு நான் ஊற வச்சு அரைச்சி சேர்க்குறேன். இது பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஒரு முக்கால் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ அது கூடயே நான் வந்து பிரானை சேர்த்துட்டு மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கிடுறேன் ஒரு வதக்கு. இப்போ வந்து நல்லா prawn வந்து மசாலாவோட நல்லா வெந்துருச்சு. நான் வந்து பாசுமதி அரிசி ரெண்டு க கிராம்பு ஒரு பட்டை போட்டு எழுபது பர்சன்ட் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு அதை அதோடு சேர்த்து நல்லா உடையாமல் கலரி விட்டுறேன். இப்போ நல்லா கலரி விட்டுட்டேன். அடுத்து நான் வந்து தோசைக்கல்லை அடியில் வச்சுட்டு இந்த சட்டியை மேலே வச்சு எடுத்து வச்ச புதினா மல்லி அதில் சேர்த்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும் பிரியாணி. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தம் போட்டு பிரியாணி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ prawn biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.